இழந்ததை அனைத்தையும் தர ஒரு நொடிப்பொழுதில் தர வல்லவர். யோபுனுடைய வாழ்க்கையில் காண்கிறோம். யோபு ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். இறுதி மூச்சு வரை அவரது வாழ்வும் பிறருடைய பார்வைக்கு அழிந்து போனது என்று தோன்றினாலும், பாவம் செய்த மனிதன் என்று தனது சகோதர நண்பர்களை அவரை குறை கூறின பின்னரும், நீ பாவி, உனது பாவத்தினால் தான் நீ இவ்வாறு ஆகியிருக்கிறாய் என்று பிறரெல்லாம் சொன்ன பின்னரும் கடவுள் மீதான நம்பிக்கையை அவர் கைவிடவில்லை. காண்கிறோம், அவர் இழந்து போனதை இரு மடங்காக ஆண்டவர் அவருக்கு திருப்பி கொடுத்தார். இழந்ததை எல்லாம் அவர் இரு மடங்காக ஒரு நொடி பொழுதில் திருப்பி கொடுத்த ஆண்டவர், நீ நம்பு, உன் முன்னால் இருக்கிறவர் அனைத்தையும் படைத்தவர், உனக்கு உயிர் கொடுத்தவர். நீ நினைக்காத உனது வாழ்க்கையில், நீ நினைக்காத உயிரை, நீ நினைக்காத உனது பெற்றோரை, நீ நினைக்காத ஒரு குடும்பத்தை உனக்கென தந்தவர்.